சங்கீதம் 92:4 இப்படியாக இருக்கிறது. கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மகிழ்ச்சியாக்குற தேவனாய் இருக்கிறார். அவருடைய செய்கைகளால் உங்களை சந்தோஷமாக்குற தேவனாய் இருக்கிறார். அவருடைய செய்கைகளால் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அவர் நகைப்பை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இதுவரை நீங்கள் கண்ணீர்ல, கஷ்டத்துல, பிரச்சனையில போயிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு, அவருடைய செய்கைகளால் நீங்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியை காணப்போகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அவர் நித்தியானந்தம் உள்ள தேவன் அப்படின்னு வேதம் சொல்கிறது. நீங்க சந்தோஷமா இருக்கிறது, நீங்க ஆனந்தமா இருக்கிறது அவருக்கு ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நீங்க என்ன சுச்சுவேஷன் அண்டர்கோ பண்ணிட்டு இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முருக பற்றி கொள்ளும் பொழுது, அவரை நேசித்து அவருடைய வார்த்தையை கடைப்பிடிக்கும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையில நகைப்பை உண்டு பண்ணுவார். மகிழ்ச்சியான ஒரு தருணம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியா இருப்பீர்கள். ஆனந்த களிப்போடு நீங்கள் இருப்பீர்கள். God bless you.